இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஒரு இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் புனிதர் முதலாம் கெலாசியஸ். ஆப்பிரிக்க நாட்டு கருப்பினத்தை சார்ந்த புனிதர் முதலாம் கெலாசியஸ் நானூற்றி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் தமது மரணம், அதாவது பத்தொன்பது நவம்பர் நானூற்றி தொன்னூற்றி ஆறு வரை திருத்தந்தையாக ஆட்சி புரிந்தவராவார். நாற்பத்தி ஒன்பதாம் திருத்தந்தையான இவர் பெர்பர் இனத்திலிருந்து வந்த ரோம் நகரின் மூன்றாவது மற்றும் கடைசி ஆயரும் ஆவார். எழுத்தாளருமான இவரது படைப்பாற்றல் இவரை பண்டைய மற்றும் ஆரம்ப காலத்தின் இடையே கூரான முனையாக வைத்திருந்தது என்பர். இவருக்கு முந்தைய திருத்தந்தை மூன்றாம் ஃபெலிக்ஸ் இவரை பணியில் அமர்த்தினார். திருத்தந்தையர் ஆவணங்களை தயாரித்தல் மற்றும் பாதுகாத்தல் இவரது பணியாகும். இவர் மிக சிறு வயதில் குருவானவர் என்று கூறப்படுகின்றது. நானூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து திருத்தந்தை மூன்றாம் ஃபெலிக்ஸுக்கு ஆலோசகராக பணியாற்றியுள்ளார். இவர் மிக சிறந்த விதத்தில் திருத்தந்தைக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் வழிகாட்டியுள்ளார். திறமையான அர்த்தமுள்ள முடிவுகள் எடுப்பதில் இவர் வல்லவராக திகழ்ந்தார். இறையியலாளர்கள் பலர் இவரின் ஆலோசனையை நாடி வந்துள்ளனர். திருத்தந்தை மூன்றாம் ஃபெலிக்ஸ் ஒன்று மார்ச் நானூற்றி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு இறந்துவிடவே கெலாசியூஸ் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் தழைத்தோங்கி இருந்த அரசர்களின் ஆட்சியை முறியடித்து திருச்சபையில் கடவுளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தார். கிறிஸ்துவின் நற்செய்திக்கு முதலிடம் கொடுத்தார். ஏழை மக்களின் வாழ்வுக்கென்று பல மையங்களை ஏற்படுத்தினார். திருச்சபை சொத்துக்களில் நான்கில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தார். இவர் தாம் வாழ்ந்து வளர்ந்த ஏழ்மையை என்றும் மறவாமல் இறுதி வரை வாழ்ந்தார். ஏழைகளுக்கென தனது ஆட்சியில் தனி இடம் ஒதுக்கினார். அம்மக்களின் ஈடேற்றத்திற்காகவும் இரவும் பகலும் அயராது ஜெபித்தார். இயேசு வாழக்கூடிய அன்பான வாழ்வை வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தார். இவர் திருச்சபையில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். இவர் திருப்பலி பூசை புத்தகத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவராவார். அவர் இறந்த பிறகு இவரது உடல் எங்கு அடக்க செய்யப்பட்டது என்பதை கண்டறிய இயலவில்லை. புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வினை தரிசிப்போம். நன்றி.